உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன 12 மாதங்களான கருக்காய் மயிலை கிடேரிங்க. இந்த கிடேரி பார்த்திங்கன்னா 12 மாதங்கள் ஆகிறதுங்க. நிறம் பார்த்திங்கன்னா கருக்காய் மயிலைங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கழிப்புச்சிகளும் கிடையாதுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. நல்ல குணம், எந்த ஒரு மிரளும் தன்மை எதுவும் கிடையாதுங்க. நல்ல தரமான கிடேரிங்க. நல்ல கை கால் சுத்தமான, நல்ல உடல் அமைப்பு, நல்ல உயரம் கொண்ட கிடேரிங்க. இந்த கிடேரி பார்த்திங்கன்னா பால் வர்க்கங்க. நல்ல ஒரு தரமான கிடேரி. உம்பளச்சேரி இனத்தில் கருக்காய் மயிலை கிடேரி வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அந்த கிடேரியை தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரி இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.